வணக்கம், என் பெயர் அசன். நான் ஸ்ரீ காந்தியம்மாள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் 77, படை மாட்சி. உறுப்பாம் என்று அஞ்ச வேல்படை வேந்தன் வெறுக்கையில் எல்லாம் தலை. உளைவிடத்து ஊரஞ்ச வன்கண் தொலைவிடத்து தொல்படை கழல் அரிது. ஒளித்தகல் என்ன உவரி இழிபங்கின் ஆகம் உயர்ப்ப கெடும். அழிவின்றி அறைபோகா தாகி வழிவந்த வன்கண் அதுவோ படை. கூற்றுடன்று மேலெனும் கூடியது நிற்கும் ஆற்றல் அதுவோ படை. மரமானம் மாண்ட வழிச்செலவு தோற்றும் என நன்கே ஏமம் படைக்கு. தத்தாங்கிச் செல்வது தானை வினைநன்கே போர்த்தாங்கும் தன்மை அறிந்து. அகல்தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானைப் படைத்தகையான் பாடுபெறும். சிறுமையும் செல்லாத துணிவும் வறுமையும் இலாயின் வெல்லும் படை. நிலைமக்கள் சால உடைத்தெனினும் தானைத் தலைமக்கள் இல்வழியில். நன்றி.